யோ இறங்கிய கீழே, இறங்கியன்றான், இறங்கிய கீழே. யோ வண்டி வரத கூட பார்க்க போறீங்க?
யோ போயா, அவசரம் புரியாம சாவிய குடியா.
யோ உன்னால என் வண்டி டேமேஜ் ஆயிடுச்சு, முதல்ல காசை கொடு.
டேய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, சாவியை குடுறா.
காசு வாங்க சும்மா விட மாட்டேன்.
யோ, நீங்க தான் வேகமா வந்து இடிச்சதை நாங்க பார்த்தோமே, அப்புறம் என்னத்துக்கு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற?
என்னாச்சு? நான் பேசுறது கேக்குதா?
அண்ணா.
டேய், என்னடா நடக்குது அங்க?
ஒண்ணு இல்லண்ணே, ஒரு பைக்கரை வந்து இடிச்சிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானே, காசு கொடுன்னு.
டேய் முட்டா பசங்களா, அவன் கேக்குற காசை கொடுத்துட்டு அவளை தூக்குற வேலையை பாருங்கடா.
சரிண்ணே, ஓகேண்ணே. டேய் காசை கொடுத்து அனுப்புடா.
இந்தா
இந்தா அவன் சாவி.
டேய், அந்த பொண்ணை காணோம்டா.
டேய் என்னடாச்சு, அவளை தூக்கிட்டீங்களாடா?
இல்லண்ணே, நடந்த பிரச்சனைக்கு நடுவுல அந்த பொண்ணு எங்கேயோ போயிட்டானே.
அச்சச்சோ, உங்கட அறிவு கிட்டவங்களா, இப்படி கோட்டை விட்டு நிக்கிறீங்களாடா?
அண்ணே ஒன்னும் பிரச்சனை இல்லண்ணே, இப்ப கண்டுபிடிச்சு அந்த பொண்ணை தூக்கிடுறேன். டேய் ஏறா வண்டியில.
மேடம் மேடம், நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க மேடம், இப்ப உடனே தூக்கிடுவாங்க மேடம்.
இத பாருங்க, மறுபடியும் இந்த விஷயத்துல மட்டும் ஏதாவது சொதப்பல் நடந்துச்சு நான் மனுஷாவே இருக்க மாட்டேன்.
இல்லை மேடம், அப்படிலாம் இது நடக்காது, நீங்க கூலா இருங்க மேடம்.
சாமி, நான் என்னதான் தப்பு பண்ண? ஏன் எப்பவுமே எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது? பாட்டிக்கு அப்புறம் வீட்ல என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கிறது வேணு சித்தப்பா தான். அவர் வாயாலேயே என்னை வீட்லயே இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்படி என்ன சாமி நான் தப்பு பண்ண? என்னை எதிரியா நினைச்ச அர்ஜுன் கூட இப்ப என்ன ஃப்ரெண்டா நினைச்சு பழகுறான். ஆனா என்ன அவரோட பொண்ணா நினைச்ச என் சித்தப்பா என்னை வீட்டை விட்டே போக சொல்லிட்டாரு சாமி. ஏன் சாமி இப்படியெல்லாம் நடக்குது? நான் சொன்னதை அவரு புரிஞ்சுக்கலையா? இல்ல அவருக்கு புரியுற மாதிரி நான் சொல்லலையான்னு எனக்கு தெரியல. உனக்கே தெரியும்ல, நான் ஃபர்ஸ்ட் அந்த நகையை கொடுக்க தானே நினைச்சேன். அத்தையும் சித்தியும் பேசுனதை பார்த்ததுக்கு அப்புறம் தானே அதை கொடுக்கறதா வேண்டாமான்னு எனக்கு குழப்பமே வந்துச்சு. அவங்க அப்படி பேசலைன்னா நான் கண்டிப்பா நகையை கொடுத்துருப்பேன் சாமி. அப்பவும் நானா எந்த முடிவும் எடுக்காம பாட்டி கிட்ட கேட்டு தானே முடிவெடுத்தேன். எப்பவுமே நான் பேசுறத கேட்டு விரல அசைக்கிற பாட்டி இந்த தடவை எந்த பதிலும் கொடுக்கலையே. அப்படின்னா அவங்களும் அந்த நகைய கொடுக்க கூடாதுன்னு தானே நினைக்கிறாங்க. நான் சொன்னது ஒரு தப்பா? இதுக்காகவா சித்தப்பா கோவப்பட்டு என்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாரு? எனக்கு பயமா இருக்கு சாமி. பாட்டிய சம்மதிக்காதப்போ கண்டிப்பா இந்த கம்பெனி விஷயத்துல ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு. அத அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்னை வெளியே அனுப்புனது கூட பெருசு இல்ல. ஆனா வரப்போற அந்த ஆபத்துல இருந்து எப்படியாவது என்னோட இந்த குடும்பத்தை காப்பாத்திரு சாமி. எனக்கு அது போதும். வேணு சித்தப்பாவோட கவனம் ஃபுல்லா கம்பெனிய பெருசாக்கணும் தான் இருக்கு. அது தப்பு இல்ல. ஆனா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஆபத்து இருந்ததுன்னா அதை எப்படியாவது அவருக்கு புரிய வை. என்னால முடியாத இந்த விஷயத்த உன்னால செய்ய முடியும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. ப்ளீஸ் சாமி, என் சித்தப்பாக்கு மட்டும் இத புரிய வச்சா போதும். அவங்க கண்டிப்பா வரப்போற ஆபத்துல இருந்து தப்பிச்சிடுவாங்க. ப்ளீஸ் சாமி, அவங்கள காப்பாத்திடு சாமி.
Sir good afternoon. உட்காருங்க.
நீங்க கொடுத்த டாக்குமெண்ட்ஸு ஜுவல்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணியாச்சு வேணும். எல்லாமே பக்காவா இருக்கு. 2 கோடி தானே கேட்டிருந்தீங்க?
ஆமாம் சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம். லோனுக்கான டாக்குமெண்ட்டை ரெடி பண்ண சொல்லியிருக்கேன், நீங்க சைன் பண்ணிடுங்க. உடனே உங்க அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ரொம்ப thanks sir. இந்த பணத்துக்காக எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டேன். நல்ல நேரத்தில் நீங்கள் ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணிட்டீங்க.
அட, பிஸ்னஸ்க்காக கேட்குறீங்க, இந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ணலன்னா நான் எதுக்கு ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்தணும் சொல்லுங்க? அதுவும் இல்லாம ரமாதேவி மேடம் மேல எனக்கு பெரிய மரியாதை இருக்கு. அவங்க கம்பெனிக்குன்னு கேட்குறப்ப அதுக்கு நோ சொல்ல வாய்ப்பே கிடையாது. குடுப்பா, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் படிச்சு பார்த்துட்டு சைன் போடுங்க.
முக்கிய செய்திகள். ஜேபி குரூப் ஆஃப் கம்பெனி நிறுவனர்கள் கைது. ஜேபி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் என்ற நிறுவனம் மூலம் சுமார் 50 கோடி ரூபாய் அளவில் பண மோசடியில் ஈடுபட்டுள்ள அந்நிறுவனத்தை சேர்ந்த ஜெயந்தி மற்றும் பிரகாஷ் ஆகிய இருவரையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இவர்கள் போலியாக ஒரு கம்பெனியை நடத்தி அதன் மூலம் பல முன்னணி நிறுவனங்களிடம் பண மோசடியில் ஈடுபட்டு வந்திருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் சட்டத்திற்கு புறமாக பண சலவை மற்றும் ஹவலா போன்ற முறைகேடுகளிலும் இவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதை தொடர்ந்து காவல்துறையினர் இவர்களை கைது செய்து நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாத்தீங்களா வேணும், நீங்க ஒரு கம்பெனியை நம்பர் 1 நடத்திட்டு திரும்ப அந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு போராடுறீங்க. ஆனா இவங்க என்னடானா போலியா ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சு அதை வச்சு எத்தனையோ பேரை ஏமாத்தி சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் இந்த மாதிரி ஃப்ராடுங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. நாம தான் இந்த மாதிரி ஆளுங்கிட்ட உஷாரா இருக்கணும். சரி விடுங்க, முதல்ல நீங்க சைன் போடுங்க. நீங்க உடனே அவர் அக்கௌண்ட்டுக்கு 2 கோடி ரூபாய் பணம் அனுப்பிச்சு விடுங்க.
சரிங்க சார்.
ம்,
சார் வேணாம், ஒரு நிமிஷம்.
என்ன வேணும்?
இப்போ அந்த பணம் வேணாம் சார்.
ஏன் வேணும்? என்னாச்சு?
இல்லை சார், இப்போ எனக்கு அது தேவைப்படாது. நான் கொடுத்த அந்த பத்திரத்தையும் ஜுவல்ஸையும் கொடுக்குறீங்களா?
இப்பதான் பெரிய ஆர்டர் வந்திருக்கு, பணம் வேணும்னு சொன்னீங்க.
எல்லாத்தையும் நான் அப்புறம் சொல்கிறேன் சார். இப்போ நான் அவசரமாக ஒரு இடத்துக்கு போகணும். அந்த பத்திரத்தையும் நகையும் எனக்கு உடனே தரீங்களா?
சரி சரி இருங்க, அவருடைய டாக்குமெண்ட்ஸு ஜுவல்ஸு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுங்க.
Okay sir.
ம்,
நான் எப்ப எது கேட்டாலும் பாட்டி அதுக்கு உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஆனா அவங்கள இதுக்கு பதில் சொல்லாதப்போ இந்த ஆர்டர்ல ஏதோ ஆபத்து இருக்குன்னு தான் எனக்கு தோணுது.
வேணு, வாங்கிக்கங்க.
நீங்க உதவி பண்றேன்னு சொன்னதுக்கு ரொம்ப thanks sir. நான் அவசரமா போகணும். உங்களை நான் அப்புறமா வந்து பார்க்குறேன்.
ஐயா, இங்க எப்பவுமே ஒரு அம்மா வருவாங்கல்ல, சாமிக்கு மாலைலாம் போட்டுட்டு.
சொல்லு பாப்பா. ஓ, வைதேகி அம்மாவா?
ஆ,
நீ கூட அடிக்கடி பேசிட்டு இருப்பியே.
ஆமா ஆமா, அவங்க தான். நான் அவங்கள பார்க்கணும். அவங்க இப்ப எங்க இருப்பாங்க?
அவங்கெல்லாம் கோவில் கோவிலா சன்னியாசம் போறவங்க. இப்ப கூட திருவண்ணாமலைக்கு போறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
சரி, எப்ப வருவாங்க?
அத உறுதியா சொல்ல முடியாதுமா. அவங்களுக்குன்னு நிரந்தரமா ஒரு இடம் கிடையாது. ஊர் ஊரா கோவில் கோவிலா போறதுதான் அவங்க வாழ்க்கையே. திருவண்ணாமலையில இருந்து அவங்க இங்க வராங்களோ இல்ல அப்படியே திருச்செந்தூர் ராமேஸ்வரம்னு போறாங்களோ நிச்சயமா சொல்ல முடியாதுமா. நீ வேணா இன்னொரு நாள் வந்து பாருமா, அவங்க இங்க இருந்தாலும் இருக்கலாம்.
ச்சே, அவங்க எப்படியும் கோயில்ல தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட அடுத்து என்ன செய்யலான்னு கேட்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே. இப்ப வீட்டுக்கும் போக முடியாது. என்னதான் பண்றது? தாத்தா ஊர்ல தானே இருக்காரு, பேசாம அவரை போய் பாப்போமா? ஆன்ட்டி,
ஆ, என்னம்மா? சொல்லுமா.
நான் என் தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணணும். உங்க ஃபோன் தரீங்களா?
ஆ சரிம்மா, நம்பர் தெரியுமா?
ஆ, ஞாபகம் இருக்கு.
ம், இந்தாம்மா நம்பர் போடு.
ச்சே, எப்ப பாரு தெரியாத நம்பர்லேருந்து ஃபோனை போட்டு லோனு வேணுமா அது வேணுமான்னு கேட்டு உசுரை எடுக்கிறானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா?
தாத்தா போன் எடுங்க தாத்தா.
ஏன்னா திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டு இருக்கல, எடுத்து பேச வேண்டியது தானே.
அட போப்பா, நாமளே 50 100க்குன்னு லோன் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் 5 லட்சம் வேணுமா 10 லட்சம் வேணுமான்னு ஃபோனை போட்டு தொல்லை கொடுத்துட்டு இருப்பானுங்க.
என்னாச்சு பாப்பா? சீக்கிரம், நான் கிளம்பணும், டைம் ஆயிடுச்சுமா.
இல்ல தாத்தா போன் எடுக்கல.
சரி
சரி பரவாயில்ல, ரொம்ப thanks. ஒருவேளை இந்த நம்பர்ல இருந்து எங்க தாத்தா ஃபோன் பண்ணாருன்னா பவித்ரான்னு உங்க பேத்தி தான் ஃபோன் பண்ணா அவ இந்த கோவில்ல தான் இருக்கான்னு சொல்றீங்களா?
ம், கண்டிப்பா சொல்றேம்மா.
ம், இந்தாங்க.
சரி.
என்னப்பா அன்னதானமா?
ஆமாம், கோயில் வாசலில் தான் போடுறாங்க, போப்பா.
பாப்பா
ம்,
வாமா, இங்க வா. எனக்கு ரொம்ப பசிக்குது. வெளியில அன்னதானம் போடுறாங்களாம், என்னால நடக்க முடியாது. எனக்காக வாங்கிட்டு வர்றியா?
சரிங்க, இங்கே இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ம்.
டேய், அந்த பொண்ணு தான் அங்க போறா போடுறா.
அந்த பொண்ணு தானே?
அண்ணா, யூட்டன் அடிச்சு தூக்குனேன் தூக்குனேன், சீக்கிரம் என்ன. போ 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 போ, போயிட போறான் போ.
டேய், எங்கடா அந்த பொண்ணை காணா?
அவ எங்க போனான்னு தெரியலடா.
ச்சே, ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே. இன்னைக்கு என்ன ஆனாலும் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சுதான் ஆகணும்.
ம்,
அவ இங்கதான் எங்கேயாவது இருக்கணும். வா போய் பார்க்கலாம்.
ஆ வா.
அண்ணே அண்ணே மிஸ் ஆயிட்டானே. என்ன என்ன வண்டி என்ன?
வண்டி என்ன, வண்டி என்ன?
இப்ப நமக்கும் நல்லா பசிக்குது. இப்படியே பசியோட இருந்தா மயக்கம் தான் வரும். சாமிக்கு போடுற அன்னதானம் தானே, அந்த பெரியவருக்கு ஒண்ணு வாங்கிட்டு நமக்கு ஒண்ணு வாங்கிக்கலாம். ஐயா, இதை இன்னொரு பெரியவருக்காக தான் வாங்கினேன். அவரால் நடக்க முடியாது, அதான் நான் வந்தேன். இப்ப எனக்கும் பசிக்குது, இன்னொரு பொட்டலம் தரீங்களா?
அடடா, எல்லாமே காலி ஆயிடுச்சே. 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கலாம்ல. சின்ன பொண்ணு தானே, நீ சாப்பிடுமா. அவரு வேற எங்கேயாவது வாங்கி சாப்பிட்டுக்குவாரு.
இல்ல பரவாயில்ல.
டேய் திருட்டு நாய, எங்கடா என் பணம்? என்னைய ஏமாத்துவீங்களா? எங்கடா வச்சிருக்க பணத்தை? ஏய், நீ எல்லாம் ஒரு பொண்ணா? நீ எல்லாம் நல்லவன் நினைச்சா சார் விடுங்க சார்.
சார் சார் விடுங்க சார், விடுங்க சார், விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம், விடுங்க விடுங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, சொல்றத கேளுங்க, இங்க வாங்க, வாங்க சார்,
சார் என்ன ஏமாத்திருக்கா சார். டேய் எங்கடா சொல்றா, எங்கடா என் பணம் சொல்றா சார்.
ஏய்
சார்
விடுங்க சார், என்ன ஏமாத்திருக்கா
தம்பி
வாங்க சார்,
சார் இவன்.
நிறுத்துப்பா.
சார் என் பணத்தை ஏமாத்திருக்கா சார்.
சார் சார் கூப்பிடாரு பாருங்க, அங்க பாருங்க, வாங்க.
யோ நிறுத்தியா.
சார் வாடா.
யாரியா நீ? ஸ்டேஷன்ல வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்க?
சார் என்கிட்ட இவன் ஃப்ராட் ஆர்டர் கொடுத்து 30 லட்ச ரூபாய் ஏமாத்திருக்கான் சார்.
அதுக்கு ஸ்டேஷன்ல வந்து கை வைப்பியா? ஆ, அப்புறம் போலீஸ் நாங்க எதுக்கியா இருக்கோம்? எடியா கைய.
முதல்ல என்ன நடந்துச்சுன்னு விவரமா சொல்லு. அதை விட்டுட்டு கை நீட்டுற.
சார், நான் ரமாதேவி மசாலா கம்பெனியோட GM sir. இவன் என் கம்பெனியில் 3 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்து 50 லட்ச ரூபாய்க்கு சரக்கு எடுத்திருக்கா சார். அதில் அட்வான்ஸ்னு 20 லட்சத்தை மட்டும் கொடுத்துட்டு மீதி 30 லட்சத்தை பெண்டிங் வச்சிருக்கான் சார். நல்ல வேலை, மீதி 2.5 கோடி ரூபாய் ஆர்டர் முடிச்சு கொடுக்கறதுக்குள்ள இவன் ஃப்ராடுன்னு தெரிஞ்சிருச்சு.
அப்புறம் என்ன, விடுங்க.
எப்படி சார் விட முடியும்? 30 லட்சம் இன்னும் இவன்ட்ட இருந்து வர வேண்டியது இருக்கே.
புரியுது தம்பி, நீங்க மட்டும் இல்ல, உங்களை மாதிரி நிறைய பேர் இந்த ஃப்ராடு கிட்ட பணத்தை இழந்திருக்காங்க. விசாரணைக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் மீட்டு தர முடியும். கொஞ்சம் பொறுமையாயிரு. ஹலோ
ஹலோ சார், நான் கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
இந்த ஜேபி குரூப்ஸ்னு ஒரு ஃப்ராட் கம்பெனியை பிடிச்சிங்கல்ல?
ஆமா.
அவங்க அனுப்பின சரக்கை ஹார்பரில் லாக் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓ அப்படியா?
நியூஸ் பார்த்த உடனே கிளியரன்ஸில் லாக் பண்ண சொல்லியாச்சு. சம்மந்தப்பட்டவங்ககிட்ட பேசி அதை ரிலீஸ் பண்ணிக்கங்க.
Okay sir. தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இந்த ஃப்ராடுக்கு அனுப்புன சரக்கையெல்லாம் ஹார்பரில் தான் லாக் பண்ணி வச்சிருக்காங்களாம். கஸ்டம்ஸ்ல பேசி அதை கிளியர் பண்ணி விட சொல்றேன். உங்க சரக்கு உங்ககிட்டயே வந்து சேர்ந்துரும். போதும்ல?
அது போதும் சார். இல்லைன்னா நாங்கள் பெரிய நஷ்டத்தில் மாட்டியிருப்போம்.
அப்புறம் என்ன, இப்போ நீங்க கிளம்புங்க. இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நானே சொல்றேன். அப்புறம் வந்து உங்க சரக்கை கிளியர் பண்ணி எடுத்துட்டு போங்க.
ரொம்ப thanks sir.
அப்புறம் போறதுக்கு முன்னாடி உங்க விவரத்தை ரைட்டர்கிட்ட எழுதி கொடுத்துட்டு போங்க.
வாங்க சார்.
ச்சே, பவி எவ்வளவோ சொன்னான், அந்த ஆர்டர்ல ஏதோ ஆபத்து இருக்கு, அதை விசாரிங்க சித்தப்பான்னு. அதை கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம அவசரப்பட்டு அவளை திட்டுட்டோமே. பாவம், அவ மனசு உடஞ்சு போயிருப்பாளே.
சித்தப்பா, சித்தப்பா, சித்தப்பா.